Sai Samu Parambariya Veeduல இன்றைக்கி உங்களுக்கு வந்து சித்திரை வருட பிறப்பு, சித்திரை ஒன்றாம் தேதி வருடப்பிறப்பு அன்றைக்கி நான் எப்படி படைக்கிறேன்னுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதே மாதிரி நீங்கள் படைங்க. இந்த மாதிரி படைச்சிங்கன்னா செல்வ செழிப்போடு நல்லா இருக்கலாம். இந்த பாருங்கள், நான் எப்படி படைக்கிறேன்னு பாருங்கள். இன்னும் நான் வந்து சக்கரை பொங்கல் ரெடி ஆகிக்கின்னு இருக்குது, வச்சு நான் படைக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள், நான் என்ன எப்படி ரெடி பண்ணிக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கண்ணாடி வச்சு படைக்கணும். நீங்கள் படைச்சி முடித்த உடனே அந்த கண்ணாடியில் அதில் பாருங்கள். இந்த இந்த மாதிரி வந்து நான் கண்ணாடி வச்சு இதை பாருங்கள், கண்ணாடி வச்சு பூ வச்சு புட்டு பொட்டு இந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருக்கிறேன் பாருங்கள். நம்ம முக்கனியும் வச்சு படைக்கணும். மா பலா மா மாம்பழம் வச்சுருக்கிறேன், வாழைப்பழம் வச்சுருக்கிறேன். நம்ம மங்களகரமானது நம்ம இந்த காசு நகை இதெல்லாம் வச்சு நம்ம வந்து படைச்சிட்டு முடிச்சுட்டு இந்த கண்ணாடியில் அந்த பொருளுங்களை பார்க்கணும். பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்லது, செல்வ செல்வ செழிப்போடு இருக்கும். நீங்கள் ஒன்றாலும் பாருங்கள், எல்லா கோயில்லையும் மூலஸ்தானத்துக்கு ஏற்றாப்புல கண்ணாடி வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த அம்மனை வந்து நம்ம சாமியை மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு நேராக கண்ணாடி தான் பார்ப்பாங்க. மேலே சைடில் இருக்கும், மேலே இருக்கும் பாருங்க. அம்மனுக்கு எல்லா கோயில்லையும் சாமியை எதிர்நோக்கி கண்ணாடி மேலே வச்சுருப்பாங்க பாருங்க. அது ஒரு அதெல்லாம் வந்து நல்லதுக்கு தான் முன்னோர்கள் சொன்னதெல்லாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி நான் வச்சு இதை படைக்கிறேன் பாருங்க. இதே மாதிரி சித்திரை ஒன்றாம் தேதி நீங்கள் வந்து வருஷப்பிறப்பு அன்னைக்கு இந்த மாதிரி படைங்க, நல்லா இருக்கலாம். படைச்சி முடிச்சுட்டு இப்போ வந்து நான் படைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த இப்போ சக்கரை பொங்கல் ரெடி ஆகின்னு இருக்குது. நான் சக்கரை பொங்கல் ரெடி ஆனோடனே படைச்சிடுவேன். படைச்சி முடிச்சுட்டு சாயந்தரமாக கோயிலுக்கு போய் வாங்க. முடிஞ்சால் எல்லா சித்திரை பழப்பு சித்திரை ஒன்றாந்தேதி வருடப்பிறப்பு அன்னைக்கு நிறைய ஊரில் வந்து லட்ச தீபம் நடக்கும் ஆஞ்சநேயர் கோயிலில். கடலூர், விழுப்புரம், மரக்காணம் எல்லா ஊர்லேயுமே வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு லட்ச லட்ச தீபம் நடக்கும். அங்கே போய் விளக்கேற்றுறீங்களா, உங்களுக்கு முடி முடிஞ்சிங்கன்னா அங்கே போய் விளக்கேற்றுங்க, இன்னும் நல்லா இருக்கும். நான் வந்து என்ன பண்ணுவேன், காலையில் படைச்சிடுவேன். சாயந்தரம் வந்து மரக்காணத்துக்கு போய் நான் தீபம் லட்ச தீபம் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் லட்ச தீபம் ஏற்றிட்டு வருவேன். நீங்களும் கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா எந்த கோயிலுக்கு கிட்ட இருக்குதோ நீங்கள் வந்து காலையிலையோ இல்லை சாயந்தரமோ நீங்கள் வந்து கோயிலுக்கு வருஷப்பிறப்பு அன்னைக்கு போய் வாங்க. நல்லா இருக்கும், குடும்பம் வந்து நல்லா இருக்கும், செழிப்பாக இருக்கும், நோய் நொடி இல்லாத நல்லாரும் பொண்ணு புள்ள பேர பிள்ளைங்க நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். கடவுள்கிட்ட நல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், விவசாயிங்க நல்லா இருக்கணும், நல்லா மழை பெய்யணும், நல்லா இருக்கணும்னு சாமிக்கிட்ட எல்லாரும் வேண்டி எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.